வணக்கம் தோழர்களே. பார்லிமெண்ட்டுக்குள்ளேயும் வெளியேயும் பாஜகவினர் பந்தாடப்படுகிறார்கள். பாஜகவை போட்டு மக்கள் பொளக்குறாங்க. பதில் சொல்ல முடியாம நேத்து தமிழிசை சவுந்தரராஜன் தெரிச்சு ஓடி இருக்காரு. பார்லிமெண்ட்டுக்குள்ள உக்காரியா உக்காரு அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காங்க அமித்ஷாவை. என்ன நடக்குது தோழர்களே? அமித்ஷா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கதறிந்தாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாடாளுமன்றத்தினுடைய அவைத்தலைவர் ஓம் பிர்லா பயங்கரமா கதறிந்தார். நாடாளுமன்றத்துக்கு ஏயா மோடி வரலன்னு கேட்டா மோடிக்கு ஆபத்து, மோடிக்கு எதிர்கட்சி பெண்களால் ஆபத்து, எனவே அவர் வரல அப்படின்னு ஒரு பதில் சொன்னார். இந்த செய்தி நாடு முழுவதும் பாஜகவுக்கு எதிராக கடுமையான பேச்சுக்கு உள்ளானது. இதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் எதிர்கட்சிகள், அதாவது இந்தியா கூட்டணி எல்லாம் சேர்ந்து நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ளேயே பதாகை கொண்டு போய் போராட்டம் நடத்தினாங்க. பெண்களால் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்களே, பெண்கள் என்ன கடிச்சு வச்சிருவாங்களா அப்படின்னு ஒரு தொலைக்காட்சி விவாதத்துல கேட்டாரு ஒருத்தர். அந்த அளவுக்கு பயந்து போயிருந்தாங்க. நமக்கு கூட ஒரு டவுட், என்னையா இப்படி பயப்படுறீங்க? பாராளுமன்றத்துக்குள்ள வருகிற எம்பிக்கள் கையில எந்த ஆயுதமும் இருக்காது. அவங்க பேனாவும் பேப்பரும் தூக்கிட்டு வர மட்டும்தான் செய்ய முடியும். ஆயுதமே இல்லாத பெண்களுக்கு பயந்துகிட்டு ஒரு நாட்டினுடைய பிரதம மந்திரி தலைமறைவா ஓடி ஒழிகிறார்னா என்னடான்னு பார்த்தா அவங்க போட்டு அடிச்சிருக்கிறாங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா அவங்க என்ன கடிச்சா வைக்க போறாங்க, இல்ல பராண்டி வைக்க போறாங்களா? கேள்வி கேட்டு உட்கார வச்சிடுறாங்க. கேட்கிற கேள்விக்கு பதில் இல்ல பாஜக கிட்ட. எப்ஸ்டீன் ஃபைல்ல சிக்கிட்டாரு மோடி. இந்தியாவை அமெரிக்காவிடம் அடமானம் வச்சு கிட்டத்தட்ட முழுகி போச்சு இந்தியா. இதை எதிர்கொள்ள முடியாம தான் மோடி ஓடி ஒளிஞ்சிருக்காரு. இதுல அமித்ஷாவையும் அந்த அம்மா நிர்மலா சீதாராமனையும் உட்கார வச்சு காலி பண்ணிருக்கிறாங்க. சதாப்தி ராய் என்கிற எம்பி, சதாப்தி ராய் என்கிற எம்பி மேற்கு வங்கத்துக்காரங்க. அவங்க நல்லா கேக்குறாங்க. எந்திரிச்சோடனே இந்த பக்கம் இவரு அமித்ஷா எந்திரிச்சு உட்காருங்க, என்ன பேசுற, உட்காரு, சுப் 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 சுப், 4 தடவை சுப் சுப்புனா வாய முடின்னு அர்த்தம். ஏய் வாய முடியா உட்காரியா அப்படின்னு அர்த்தம். வாய மூடி உட்கார்ந்துட்டாரு பாவம் அவரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா போட்டு வெளுத்தாங்க பாருங்க. இந்த வடிவேல கோவை சரளா அடிக்கிறது கூட கம்மிங்க, அந்த அடி அடிச்சுட்டாங்க அந்த அம்மா. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்க பாரு, நீ தான் வந்து பண மதிப்பிழப்பு பண்ணையில, எதுக்கு பண்ண? கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டோம், பயங்கரவாதத்தை நீக்கிட்டோம் அப்படிதானே சொன்ன. எங்க கருப்பு பணம் ஒளிஞ்சிச்சு? எங்க பயங்கரவாதம் நீங்குச்சு? பெங்களூர்ல குண்டு வெடிக்குது, டெல்லியில தலைநகரத்திலே குண்டு வெடிக்குது, நீ என்ன தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை ஒழிச்ச அப்படின்னு கேட்டுட்டு வெளிநாட்டுல இருந்து எல்லாம் வந்து உள்ள ஊடுருவிட்டாங்க, பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவிட்டாங்க, இங்க இருந்து ஊடுருவிட்டாங்க, இந்த பக்கம் ஊடுருவிட்டாங்கன்னு சொல்றீல. ஊடுருவி வந்தார்கள் என்பதற்கு உன்கிட்ட என்ன டேட்டா இருக்கு? உன்கிட்ட என்ன சர்வே இருக்கு சொல்லு? இத்தனை பேர் இந்த நாட்டுல இருந்து ஊடுருவினாங்க, என்ன சர்வேல நீ பேசுற? அப்ப எங்களை பார்த்தா முட்டாளா இருக்கா அப்படின்னு போட்டு பொளந்துட்டாங்க. இந்த அட்டி அடிக்கணுங்க. மோடி வகையறாலாம் எதை வேணாலும் செஞ்சுட்டு அப்படியே நெஞ்ச நிமித்திட்டு போயிடலாம்னு நினைச்சா அங்க இருக்கிற எதிர்கட்சி பெண் எம்பிக்கள் பொளக்குறாங்க பாருங்களேன்.
फिर क्या? चुप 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 चुप। मोहम्मद बिन तुगलक जैसा अचानक आ गया नोटबंदी, उसमें क्या हुआ? आपने क्या बोला? जे इसमें ब्लैक मनी खत्म होगा, टेररिस्ट खत्म होगा। क्या हुआ? हर दिन ब्लैक मनी मिल रहे, टेररिस्ट का बात तो मत ही करो। पहलगांव में क्या हुआ? अभी तक कोई पकड़ा नहीं गया, अभी तक कुछ नहीं हुआ। दिल्ली में आपके नाक के ऊपर ब्लास्टिंग हुआ, मतलब टेररिस्ट खत्म कर नहीं पाए, ब्लैक मनी खत्म कर नहीं पाए, फिर भी ये नोटबंदी और एक टॉर्चर ही है। आपके पास कोई सर्वे रिपोर्ट है? कितना घुसपैठिया है, कितना बांग्लादेशी है, कितना रोहिंग्या है? चीख रहे हो, चिल्ला रहे हो, आगे आगे आगे, कहां से आया? आपके रास्ते से। फिर कितना है? आप बिहार को बोल रहे हो जीते हैं, कोई बोल रहे जीते हैं, कोई बोल रहे लूटे हैं, पता नहीं लूट कर जीते हैं कि नहीं, लेकिन ये बता रही हूँ बंगाल में आप वो कर नहीं सकते।
பாத்தீங்கல்ல? சரி, இந்த அம்மா தான் இந்த அடி அடிக்கிறாங்கன்னா அமிர்தா பச்சனுடைய இணையர் இருக்காங்களே ஜெயா பச்சன், அவங்க ஒரு நடிகை, உங்களுக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே பல முறை நாடாளுமன்றத்துல பாஜகவை போட்டு அடிச்சு வெளுத்திருக்காங்க அந்த அம்மா. இந்த முறை என்ன ஆகி போச்சு அப்படின்னா, எழுந்து நம்ம அம்மா நிர்மலா சீதாராமனை போட்டு பொளந்துட்டாங்க. அதாவது அடிக்கிறதுல ரெண்டு வகை இருக்குங்க. புளேர்னு கண்ணத்தை சேர்த்து கொடுக்கறது ஒண்ணு, அடிச்ச வலி இருக்கும் ஆனா காயம் தெரியாது, அப்படி அடிக்கிறது. கும்மாங்குத்து குத்துறது நம்ம ஊர்ல சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அடிக்கிறது. இந்த அம்மா ரெண்டாவது டைப்பு, அடிச்ச அடி இருக்குல்ல இடி மாதிரி, ஆனா வெளியே காயமே படாத மாதிரி அடிச்சாங்க பாருங்க. என்ன நடந்துச்சுடா, எந்திரிச்சு நிக்கிறாங்க. நின்ன உடனே ஒரு குரூப் கத்த ஆரம்பிச்சாங்க. இந்த அம்மா தான் அடிச்சு வெளுத்துருவாங்க. ஏற்கனவே போன முறை நாடாளுமன்றத்திலேயே ஜெகதீப் தன்கர்னு ஒரு குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் இருந்தார் தெரியுங்களா? உயரமா குண்டா சிரிச்சுட்டே இருப்பாரு. அவர் கூட பாதியில பத்தி விட்டானுங்க. அவர் இப்ப வீடு கூட கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்காரு பாவம். அவரெல்லாம் RSSக்கு ரொம்ப விசுவாசமா இருந்தாரு, கழட்டி விட்டு அடிச்சு விட்டாங்க. அவரு மாநிலங்களவையினுடைய அவைத்தலைவரா இருந்த போது இந்த அம்மா என்ன சொன்னாங்க, மிஸ்டர் ஜெகதீப் தன்கர் அவைத்தலைவர் அவர்களே, உங்க உடல் மொழி சரியா இல்ல, நான் ஒரு ஆர்டிஸ்ட், எனக்கு தெரியும் யார் எப்படி உடல் மொழியை காட்டுறாங்கன்னு அப்படின்னு ஏற்கனவே பொளந்து விட்டாங்க. அவருக்கு அதர ஆரம்பிச்சிட்டாங்க, நான் என்னங்க பண்ணேன் அப்படின்னு. இது ஏதோ ஸ்கூலுக்கு வந்த மாதிரி இருக்குங்க உங்க ஆட்டிடியூட்ஸ் எல்லாம் பார்த்தா. ஏதோ நீங்க ஹெட்மாஸ்டர் மாதிரியும் நாங்க ஸ்டூடெண்ட் மாதிரியும் இருக்கு, நாங்கெல்லாம் எம்பிஸ் பார்த்து அடக்கி வாசி அப்படின்னு ஏற்கனவே இந்த அம்மா சொன்னவங்க.
இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, எந்திரிச்சிட்டு கத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா இந்த அம்மா அடி வந்து உங்க வீட்டு அடி எங்க வீட்டு அடின்னு இல்ல, சமத்தியா அடிப்பாங்க. கத்த ஆரம்பிச்சோன்னா, ஏய் உட்காரு, யாரும் பேசக்கூடாது, நான் இன்ன வரையும் அமைதியா இருந்தேன்ல, நீ அமைதியா உட்காரு சொல்லிட்டு, நிர்மலா மேடம் ரொம்ப ரொம்ப நல்லா பதில் சொன்னீங்க, நிர்மலா சீதாராமன் ரொம்ப ரொம்ப நல்லா பதில் சொன்னீங்க, நீங்க ஒரு கிரேட்டஸ்ட் கதை சொல்லி, நீங்க ஒரு சிறந்த கதை சொல்லி. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? நீ பதில் சொல்லலமா, கதை சொல்லிக்கிட்டு இருக்க. நாங்க கேக்குறது பதிலு, நீ சொல்றது கதை, கதை விடாதமான்னு அர்த்தம். அதுல ரெண்டாவது அடி இருக்குல்ல, எங்களுக்கெல்லாம் ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருந்துச்சு. அந்த அம்மா உசுரை விட்டு எங்கிட்டாவது நம்ப வைக்க ரெண்டு கதை சொல்லுது. இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஜெயாபக்ஷனை ரொம்ப என்டர்டைனிங்கா இருந்துச்சுங்க உங்க கதை அப்படின்னா உடனே கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. சுத்து சுத்து நின்னு கத்துறானுங்க. ஏய் உட்காரியா, இன்ன வரையும் நான் அமைதியா தானே இருந்தேன், வாய் மூடிட்டு உட்காரு அப்படின்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்க. நாடு முழுதும் நீங்க புதுசா அமல்படுத்தி இருக்கிற கேளிக்கை வரி தான் பத்தி நான் பேச போறேன். கேளிக்கை வரினா உங்களுக்கு தெரியும், சினிமா அது போன்ற இதுகளுக்கெல்லாம் வரி விதிக்கிறது. அந்த கேளிக்கை வரியில டிக்கெட்ஸ்ல எவ்வளவு பாதிக்கப்படுதுன்னு நான் பேச வந்திருக்கேன்னு சொன்னாங்க பாரு. அவங்க பூரா மூஞ்சி சுருங்கி உட்காந்துட்டு இருந்தானுங்கன்னு வச்சுக்க. நம்ம இதுல எடுத்ததுக்கு காரணம், அந்த அம்மா சிறந்த என்டர்டைன்மெண்டர் அப்படின்னு ஜெயாபக்ஷன், நீங்க சிறந்த பொழுதுபோக்காளர்கள் என்டர்டைன்மெண்டர் அப்படின்னு சொன்னாங்க பாரு, வேற லெவல்ல இருந்துச்சுங்க. அதுக்காகவே இந்த வீடியோ பார்த்து பார்த்து சிரிச்சேன். அதுல அடினா அடினா எது முதல் அடினா சிறந்த என்டர்டைனர்னு சொல்லி விட்டாங்கல்ல, அதுதான் எனக்கு பெரிய சிரிப்பா போச்சு. உங்களால எல்லாம் பொழுது போகுது சாமி அப்படின்னு இருக்காங்க பாருங்களேன்.
देखिए, मैं चुपचाप खड़ी थी, आप लोग don't do this. जो मैंने कहा उसको अगर ठीक से पढ़ें, आपने बहुत अच्छा अच्छा जवाब दिया। You are a great story teller ma'am, congratulations. For us great entertainment, but I have also talked about tickets. देखिए, मैं चुपचाप खड़ी थी, आप लोग don't do this.
இதெல்லாம் தாண்டி வெளியே அடி வாங்கினாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. nainar nagendran பேட்டி எடுக்கிறாங்க vijay பத்தி. அப்ப vijay என்ன அரசியல் பண்றாரு, vijay எவ்வளவு பயந்தாங்கோலி, ஏன் சமூகம் சார்ந்த பிரச்சனையில தலையிடல, vijay வந்து தன்னுடைய ரசிகர்களை தற்குறிகளாக மாற்றி வைத்திருக்கிறார், அவரும் அரசியல் படல, அந்த பிள்ளைங்களையும் அரசியல் பட விடாம அப்படியே அதே கட்டத்துல வச்சிட்டு இருக்கிறாரு, vijay அரசியலுக்கு லாயக்கில்லை, மக்கள் பாதிக்கப்படும் போது குரல் கொடு, இப்படி எதாவது சொல்லியிருக்கலாம். ஆனா nainar nagendran என்ன சொல்றாருன்னா, vijay முத வெளியே வரட்டும், ரைட், ஆமாங்க பனையூர்ல எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு உட்காந்துருப்பேன் அப்படின்னு கூடாதுல்ல. தமிழ்நாடு பனையூர்ல இல்ல, தமிழ்நாட்டுக்குள்ளதான் பனையூர் இருக்கு, அப்புறம் பனையூர்லயே உட்காந்துட்டு இருக்க கூடாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சுத்தி வந்தவன் தான் தலைவன், தெரு தெருவா போகணும். கலைஞர்லாம் சைக்கிள்ல போய் கொடியேத்திருக்காங்க. எங்க தாத்தா சொல்லுவாரு, சைக்கிளை ஏத்திட்டு போனவரே எங்க தாத்தா, நான் கல்யாணம் பண்ண வீட்டுல இருக்கிற தாத்தா, அவர் தான் வந்து சைக்கிளை ஏத்திட்டு போய் கொடியேத்தினவர் கலைஞரை. அந்த அளவுக்கு அவர் வந்து தெரு தெருவா சைக்கிள் போக முடியாத இடத்துல கூட போய் நடந்து போய் கொடியேத்தினவங்க. அப்படிலாம் செய்யாம இங்கெல்லாம் பெருசா மாற்றம் வந்திருக்காது. அதை செய்யறதுக்கு வக்கில்லன்னு சொல்லும் போது வெளியே வாங்க அப்படின்னு கேக்குறதுல நியாயம் இருக்கு. ஆனா trisha வீட்டுல இருந்து வெளியே வாங்கன்னு நீங்க சொல்லக்கூடாது. அதை அவர் பாத்துக்குவாரு. அது நம்ம வேலை கிடையாது. அவங்க பர்சனல் வேலையில தலையிடுறது நம்ம வேலை கிடையாது. அது அவங்க பொழப்பு. அதுல வர நல்லது கெட்டதை அவங்க எதிர்கொண்டுக்குவாங்க. நீங்களும் நானும் அதை பேசுறதுக்கு வரல, அரசியல் பேச வந்திருக்கோம். அப்ப அரசியலை பேசுங்க. சாக்கடைத்தனமா நம்ம பேசக்கூடாதுங்க. ஒரு குரூப் இருக்கு இது மாதிரியான விஷயங்களை பேசிட்டு அலையிறதுக்கு. அது நம்ம இல்ல, நம்ம அது தேவையே இல்லை. நம்ம அரசியல் பேச வேண்டியிருக்கு. ஆனா nainar nagendran போன்ற சல்ஜா கட்சியிலிருந்து வர்றவங்க எப்படி இருப்பாங்க? இப்படி கேட்ட உடனே அது பெரிய பிரச்சனையாயிருச்சு. நேற்று தமிழ்நாட்டினுடைய திமுக கூட்டணியில இருக்கிற அத்தனை தலைவர்களும் கடுமையா கண்டிச்சாங்க. ஏன் பாஜகவுல இருக்கிற சிலரும் கண்டிச்சாங்க. ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, இந்த வாழெடுத்து வீசக்கூடிய நம்ம அக்கா வானதி எங்க பெண்களுக்கு பிரச்சனைனாலும் முதல்ல போய் நிப்பாரு. ஆனா பாஜகவால பெண்களுக்கு பிரச்சனைனா வாய முடிக்குவார். பாஜகவினர் பெண்களை இழிவுபடுத்த வாய முடிக்கிறவாரு. பாஜகவினர் பெண்களை பாலியல் வன்புணர்வோ வல்லுறவோ அல்லது சுரண்டலோ செய்தால் வேடிக்கை பார்ப்பார். மத்தபடிக்கு எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல வாய்களையே பேசுவாரு வானதி அக்கா. தமிழ்நாட்டுல தானே நீங்க பிறந்தீங்க, தமிழ்நாட்டுல தானே இந்த இழிவா பேசியிருக்காரு. ஒரு நடிகைனா நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போவீங்களா? ஒரு நடிகைனா உங்க யூகத்தை பூரா உங்க மேல வைப்பீங்களா? ஒரு நடிகைனா நீங்க அசிங்கப்படுத்திட்டே போவீங்களா? இது என்ன மாதிரியான சூழல? இது என்ன மாதிரியான செய்தி?
முதல்ல வீட்டிலேருந்து வெளியே வரணும். trisha வீட்டிலேருந்து முதல்ல வெளியே வந்தால் தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும். இது ஒரு அதாவது குடும்பத்தோடு நல்ல உறவு வைக்கணும், நல்ல தலைவர்கள் வழி நடத்தின இயக்கத்தை நல்ல முறையில் சொல்லணும்.
இது தவறான விஷயம்ன்றதே அவங்களுக்கு புரியலைங்க. அப்போ இந்தியாவுக்காக தன்னையே ஒரு அர்ப்பணிச்சிருக்கிற அக்கா வானதி ஒரு சின்ன விஷயத்த இவ்வளவு பெருசா ஆக்குறீங்க. ஊதி ஊதி பெருசாக்குறோமா நம்ம? உங்களை குறித்து பேசும்போது எப்படி கதறீங்க? அடுத்த வீட்டு பொம்பளைங்களுக்கு அதானே, அதை நீங்க எதுக்கு பேசுறீங்க? அக்கா வந்து தமிழ்நாட்டுல ஒரு பெண்களுக்கு பிரச்சனைனா உள்ள வந்து பயங்கரமா சாமி ஆடுவாங்க. ஆனா இது சின்ன விஷயமா? எது சின்ன விஷயம்? ஒரு கட்சியினுடைய தலைவர் vijay மேல நமக்கு மாற்று கருத்து இருக்குங்க. vijay திருந்தாத ஜென்மம்ன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர் அரசியலா நம்ம அடிக்க வேண்டிய ஆள் தான், அரசியலா காலி பண்ண வேண்டிய ஆளே கூட. ஆனா அந்த ஆளோட பர்சனலை தூக்கிட்டு வந்து நிக்க கூடாது. அப்ப vijay ஒரு கட்சியினுடைய தலைவருக்கெல்லாம் தன்மானம் இதெல்லாம் இல்லையா? நீங்க என்ன வேணாலும் கிளப்பி விட்டு போவீங்களா? அல்லது இருக்கிறவங்க கூட நீ சொல்லிட்டு போ, அதை நீ சொல்றதுக்கு யாருன்னு கூட சொல்றேன். இருக்கிறதாவே இருக்கட்டுங்க, நீ ஏன் சொல்ற? உன் வேலை அது இல்ல, என் வேலை அது இல்ல, நம்ம வேலை அரசியல் பேசுற வேலை. இன்ன வரையும் யோகியமா அறிவாளியா தன்னை காமிச்சுக்கிட்ட வானதியக்கா ஏன்னா ஊதி ஊதி பெருசாக்குறாங்களா சின்ன விஷயத்த பாருங்களேன்.
எந்த இடத்துல இல்ல. ஆனா என்னவோ திடீர்னு பெண்களுக்கு அப்படியே அவமானம் நடந்துட்ட மாதிரி ஒரு சின்ன விஷயத்த ஊதி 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 பெருசு பண்ண பாக்குறாங்க.
இவங்கதான் இப்படின்னா புரட்சி போராளி நம்ம அக்கா தமிழிசை, இந்த புரட்சி போராளி தமிழிசை அக்கா தெரிச்சு ஓடுறாங்கங்க.
ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர்கள் கேக்குறாங்க, nainar nagendran சொல்ல இந்த வார்த்தை, இந்த சொல்ல மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற தலைவர்கள்லாம் அது தவறு என்று சுட்டி காட்டிருக்காங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கவங்களையும் நம்ம அக்கா உருண்டு ஓடிட்டாங்கங்க. உள்ள ஓடி போய் நிக்கிறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க. போயிட்டப்பா அப்புறமேல வந்து பேசுறேன்ப்பா. என்ன அப்புறமேல வந்து பேசுறீங்க? பிளைட்டை பிடிக்க உள்ள வந்திருக்கீங்க, 2 நிமிஷம் தவறு தாங்க. யாரு யாரை பேசினாலும் இது தவறு சொல்லிட்டு உள்ள போ. நான் வந்து பேசுறேன்னு சொல்ற நேரத்துல சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா இது சொல்ல முடியாது, தலைமைக்கு எதிராக பேசினதாயிரும் அப்படின்னு அப்படியே சமாளிக்கிறாங்க பாஜக பெண்கள். இவங்க தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தமிழ்நாட்டுல போஸ்ட் ஓட்டுற கும்பல். ரொம்ப கேவலமா இருக்கு பாருங்க.
5 நிமிஷம் ஏற்கனவே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க ஒரு மகளிரா இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இங்க என்ன தெரியுங்களா, ஒரு எஸ்பிங்க, ஹரியானாவுடைய எஸ்பி, ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பி, சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ், ஒரு லேடி, உபாசனான்னு பேரு. இந்த அம்மாவை மேடையில வச்சு, பத்திரிகையாளர் சந்திப்புல வச்சு, கூட்டத்துல வச்சு அசிங்கப்படுத்துறாரு ஹரியானாவினுடைய அமைச்சர் அனில். ஹரியானாவினுடைய அமைச்சர் அனில் விஜ். இந்த அனில்னு பேர் வச்சாலே இப்படிதான் இருப்பாங்க இவ்வளவு இருக்கு, மூளையே வேலை செய்யாத போல இருக்கு. ஒரு அமைச்சர் ஒரு மேடையில வச்சு ஒரு மாவட்டத்தினுடைய பெண் எஸ்பிய அவ்வளவு அசிங்கம் பேசுறாரு. என்னன்னா, அவர் ஒருத்தரை ஒரு போலீஸ் மேல நடவடிக்கை எடுக்க சொன்னாராம். அந்த அம்மா எடுக்கல. ஏன் எடுக்கல? அது ஏன் மாவட்டத்துல வரலங்கன்றது. நீங்க எனக்கு பொறுப்பு இருக்கிற மாவட்டத்துல ஒரு பிரச்சனை நீங்க என்கிட்ட சொன்னா நான் பார்க்கலாம். நான் பொறுப்புல இல்லாத ஒரு மாவட்டத்துல ஒருத்தர் மேல நடவடிக்கை எடுக்கணும் எப்படி எடுப்பாங்க? அங்க வேற ஒரு எஸ்பி இருப்பார்ல, அவருக்கு போன போட்டுல சொல்லணும். இந்த கூமுட்டையை தான் அமைச்சரா இருக்குங்க. அந்த அம்மாவை மேடையில உட்கார வச்சு அசிங்கப்படுத்தி அந்த அம்மா சொல்றது இவன் மண்டைக்கே ஏறல. பக்கத்துல இருக்கிற ஒரு லேடி அவங்களும் சொல்றாங்க, பாருங்க சார், அவங்களுடைய ஜுடிஷியருக்குள்ள வராது, அவங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்குள்ள வராது, அவங்க கைத்தால் மாவட்டம், நீங்க சொல்ற இடம் எதற்கு குருஷேத்ரா மாவட்டம், இது ஒன்னும் சேர்ந்து வராதுங்க, விட்டுருங்க அப்படின்னா விடமாட்டாரு. இருந்தாலும் அந்த அம்மாவை வெளியே போக சொல்றாரு, சஸ்பெண்ட் பண்ணுவேன்னு மிரட்டுறாரு.
सस्पेंशन का ऑर्डर एसपी कुरुक्षेत्र का एसपी कुरुक्षेत्र का sir, SP Kurukshetra
मैं कह रहा हूं जब अब you write to DGP, अरे you write to DGP, मैं कह रहा हूं उसको सस्पेंड करो, मैं कह रहा हूं उसको सस्पेंड करो।
सर, मैं डीजी सर को ठीक है सर, मैं डीजी सर को
आपने खाली एग्जीक्यूट करनी है मेरा ऑर्डर
मेरा ऑर्डर सर, मेरी पावर ही नहीं है उसको सस्पेंड करने की।
आपकी, जब मैं कह रहा हूं
सर, वो एसपी कुरुक्षेत्र या डीजी सर की पावर है।
आप उठो फिर यहां से, अगर आपकी कोई पावर नहीं है।
सर, मेरे जो अंदर
आपने ये लिखना है कि अनिल विज ने ये कहा है कि इसको सस्पेंड करो, अब तो लिखो फिर ये
मैं लिख दूंगी सर, मैं लिख सकती हूँ, लिख सकती हूँ, लेकिन मैं कर नहीं सकती हूँ सर।
तो लिखे ना, उन्होंने थोड़ा लिखना है, मेरा ऑर्डर लिखना है।
मैं लिख दूंगी सर।
இந்த கூமுட்டைங்கெல்லாம் ஆட்சிக்கு வரணும் தமிழ்நாட்டுலன்னு ஒரு கூட்டம் ஆடுது. முடியலங்க நமக்கு. ரொம்ப மோசமான, ரொம்ப இழிவான வேலைகளை பாஜகவினர் செய்கிறார்கள். எனவே நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியேயும் வச்சு செய்யறாங்க நம்ம ஆட்கள்.